ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சேலமில் ஒரு ஹாஸ்பிட்டலில் சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Rainbow hospital ஓகேங்களா? ஸோ எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜாஜி ஸ்ட்ரீட், ஸ்வர்ணபுரி, சேலமில் இருக்குது. ஸோ அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. 9585550586. ஸோ என்னென்ன போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குன்னு பார்க்கலாம். டியூட்டி மெடிக்கல் ஆஃபீஸர் கேட்டிருக்காங்க. Female candidate with experience. Senior staff nurse கேட்டிருக்காங்க. NICU with experience. Senior staff nurse கேட்டிருக்காங்க லேபர் வார்டுக்கு வித் எக்ஸ்பீரியன்ஸ். ஓடி டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க, experience candidate. CSSD technician with experience. OPD assistant with experience. ANM அப்படி இல்லைன்னா ஜிஎன்எம். தூய்மை பணியாளர்கள் பெண்கள் முன் அனுபவம் தேவை. செக்யூரிட்டி ஆண்கள் முன் அனுபவம் தேவை. ஹாஸ்பிட்டல் அப்படின்றதுனால எல்லா ஃபீல்டுலையுமே கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அட்ராக்டிவ் சேலரி, இஎஸ்ஐ, பிஎஃப் எல்லாமே இருக்குது. ஃப்ரீ அக்கமடேஷனுமே ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஒன்லி ஃபீமேல் நர்சிங் ஸ்டாஃப் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் மேலே கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த ஜாபில் ஜாயின் பண்ணிக்கணும் அப்படின்னு இருக்குது அப்படின்னா நீங்கள் டைரக்ட் இன்டர்வியூ போயிட்டு அட்டன் பண்ணுங்கள். திருப்பி திருப்பி சொல்கிற மாதிரி ஸ்கூல்ஸ், ஹாஸ்பிட்டலுக்கு கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. டைரக்ட் இன்டர்வியூ அப்படி இல்லைன்னா ரெஸ்யூமை மெயில் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.